புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட மேரி உழவர்கரை பகுதியில் அமைந்திருக்கும் வரலாற்று சிறப்பு மிக்க சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் அமையப்பட்ட ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் திருப்பணிகள் நடைபெறுவதற்கான தொடக்க விழா முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் திருப்பணி கமிட்டி உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணைய வழிகாட்டுதலின்படி செப்டம்பர் பதினொன்றாம் தேதி புதுச்சேரியில் சுமார் பத்து இடங்களில் காலை எட்டு மணி அளவில் சுனாமி ஒத்திகை நிகழ்வு நடைபெற உள்ள நிலையில் யூனியன் பிரதேச அளவிலான சுனாமி ஒத்திகை பயிற்சிக்கான நெறிமுறைகள் பற்றிய கருத்தரங்கு புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியரும் பேரிடர் மேலாண்மை துறை தலைவருமான குலோத்துங்கன் தலைமையில் காணொலி காட்சி மூலம் சம்பந்தப்பட்ட துறை தலைமை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்தசாலை திருமுடி நகர் ஸ்ரீ கங்கை விநாயகர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக திருவிழா உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக திருவிழாவில் கோவிந்தசாலை திருமுடி நகர் பகுதியைச் சேர்ந்த ஊர் முக்கிய பெரியவர்கள், அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள், நிர்வாகிகள், மகளிர்கள், இளைஞர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானின் அருளை பெற்றனர். புதுச்சேரி மாநிலம் திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள காசிக்கும் வீசம் மிகுந்த அருள்மிகு ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் கிழக்கு ராஜகோபுரம் திருப்பணி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு அங்கமாக இன்றைய தினம் நிலைவாசக்கால் வைக்கக்கூடிய நிகழ்வு வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. திருக்காஞ்சி கிராமவாசிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்காஞ்சி கிராமவாசிகள் மற்றும் நிர்வாக அதிகாரி ஆகியோர் செய்திருந்தனர்.
வண்டி இதுல என்ன சார்? நம பார்வதி பதகே எல்லாம் எல்லாம் தொடங்க. நம பார்வதி பதகே. மகாதேவா, தென்னாருடைய சிவனே போற்றி. தென்னாட்டுடைய தேவா போற்றி. காஞ்சிநாதனுக்கு, நதீஸ்வரருக்கு, காமாட்சி அம்மனுக்கு, மீனாட்சி.
கல்வி செல்வமும் அதனை அளித்து வரும் ஆசிரியர் சமூகமும் நாட்டின் வளர்ச்சிக்கும் எதிர்கால சந்ததிகளுக்கும் எவ்வளவு இன்றியமையாதது என்பதை உணர்த்துவதே ஆசிரியர் தினம் ஆண்டுதோறும் முன்னெடுக்கப்படுகிறது. காலத்தால் அழிக்க முடியாத கல்வி செல்வத்தை மாணவர்களுக்கு அள்ளித்தரும் சீர்மிகு பணியினை திறம்பட ஆற்றி வரும் ஆசிரியர்களை பாராட்டி நன்றி தெரிவிக்கும் இந்த திருநாள் இது. கல்வியும் அதன் மூலம் வரும் ஒழுக்கமும் ஒரு சமூக கலாச்சார உயர்வை வழங்கும் என்பதுதான் நமது முன்னோர்களின் கூற்று என கூறி ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.